எரிவல பாதையில மௌன சுவாமிகள் சொல்லக்கூடிய மௌன சித்தர் இருக்காரு. இவருக்கு ஏன் மௌன சித்தர் பெயர் வந்துச்சு அப்படின்னா, இவர் மௌனமா தான் இருப்பாரு, இவர் யார்ட்டுமே பேச மாட்டாரு. இவருக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, விபூதி சித்தர்னு சொல்றாங்க. இவர் உடம்பு முழுக்க விபூதியை பூசிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. வாங்க நாம இப்ப மௌன சுவாமியை பார்க்கலாம். இந்த மௌன சித்தர் ஒவ்வொரு நாளும் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையுமே கிலோ கணக்குல பூவை வச்சு பூஜை பண்ணுவாரு. அவருடைய பூஜை முறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அந்த பூஜை முறையை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவலா இருந்தோம். மௌன சித்தர் எங்க போயிருக்காரு அப்படின்னு அங்க இருக்கிறவங்க கிட்ட நான் கேட்டிருந்தேன். காட்டி சிவா குளத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அவருக்காக காத்துட்டு இருந்தோம். திடீர்னு தூரமா யாரோ ஒருத்தர் வர மாதிரி தெரிஞ்சது. உடம்பு முழுக்க விபூதி பூசப்பட்டிருந்துச்சு. பெரிய தாடி, அவருடைய தலைமுடி அவரோட முட்டிக்கு கீழேயே இருந்துச்சு. பக்கத்துல பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. எல்லாரும் கையெடுத்து வணங்குனாங்க. நானும் வணங்கினேன். மௌன சித்தருடைய பூஜை அறையே அவருக்கு எதிரில் சுவர்ல இருக்கும் அந்த இடம்தான். இங்க இருக்கும் அண்ணாமலையார் படத்திற்கு விதவிதமா பூக்கள்னால அலங்காரம் செய்ய ஆரம்பிச்சாரு. நானும் அவருடைய பூஜை முறைய ஆழமா கவனிச்சிட்டு இருந்தேன். அவர் கீழே ஒரு நாய் ஒண்ணு ரொம்ப நேரமா படுத்துட்டு இருந்துச்சு. பூஜை ஆரம்பிக்கும் போது அந்த நாய் திடீர்னு எழுந்து நின்று அங்கிருந்த ஒவ்வொருவரையும் பக்கத்துல வந்து மோப்பம் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிருச்சு.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நாய் மீண்டும் அதே இடத்துல வந்து உட்கார்ந்துருச்சு. பூக்கள் அலங்காரம் ஒரு கட்டத்துல முடிஞ்சது. அங்கிருந்த ஒருத்தர், எல்லாரும் எழுந்து நில்லுங்க, ஆர்த்தி காமிக்க போறோம் அப்படின்னு சொன்னாரு. விபூதி சித்தர் பக்கத்துல இருந்த ஒருத்தர் ஊதுபத்தி கொளுத்தி அவர்கிட்ட கொடுத்தார். கோவில் மணி ஒலிக்க ஆரம்பிச்சது. மௌன சித்தரோட முகத்துல திடீர்னு ஒரு புத்துணர்ச்சி தெரிஞ்சது. திடீர்னு பின்னாடி மலையை பார்த்து ஊதுபத்திய மேல இருந்து கீழே காமிக்க ஆரம்பிச்சாரு. அதையும் 3 வாட்டி அவர் பண்ணாரு. நானும் அந்த மலையை நோக்கி பார்த்தேன். அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் நம்மளால அந்த நிமிஷம் உணர முடிஞ்சது. கற்பூரத்தை ஏத்தி கொடுத்தாங்க. பூக்கள்னால அலங்காரம் பண்ண அண்ணாமலையார் படத்தை 3 முறை ஆரத்தி காமிச்சாரு. அந்த இடம் முழுக்கவே ரொம்பவே பாசிட்டிவ் வைப்ரேஷனால உணரவும் முடிஞ்சது. அங்கிருந்த ஒருத்தர் அந்த கற்பூர தட்டை வாங்கி அவருக்கு முன்னாடி இருந்த லிங்கத்தை 3 முறை தீபாராதனை காமிச்சு விபூதி சித்தர் முதுகு பின்னாடி தீபாராதனை காமிச்சாரு. ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறமா அவருக்கு முன்னாடி வந்தோம், தீபாராதனை காமிச்சாரு. விபூதி சித்தர் கையை தூக்கி அந்த தீபாராதனைய தூரமாவே தொட்டு தரிசனம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா எல்லாரும் தீபாராதனையை தொட்டு தரிசனம் பண்ணாங்க. நானும் தொட்டு தரிசனம் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் தனித்தனியா ஆசீர்வாதம் பண்ண தயாரானாரு விபூதி சித்தர். பூஜை முடிஞ்ச அப்புறமா முதல்ல அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற பாக்கியம் அன்னைக்கு எனக்கு கிடைச்சது. சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்தேன். சைட்ல திரும்பி பார்த்து கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணாரு. அந்த நிமிஷம் மனசுல ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் தியானத்திற்கு போயிட்டார். மௌன சித்தரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவரை பார்க்க வரவங்க அவர் இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போதே இவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க, என்ன நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னு எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருமா. யாராச்சும் தவறான எண்ணத்தோடு அல்லது தவறான ஆளு இந்த இடத்துல வந்திருந்தா கையை காமிச்சு வெளியே போயிடுங்க அப்படின்னு சைகையிலேயே காமிப்பாராம். இவரை நம்பி வந்தவங்களுக்கு அவங்க நினைச்சது நடந்திருக்கு அப்படின்னு அங்க வந்த நிறைய பேர் நம்ம கிட்ட பதிவு பண்ணியிருந்தாங்க.